அனைவருக்கும் வணக்கம். காதல் கவிதை. வலிகளை எனக்குள்ளே வைத்து வேதனைகளை தாங்கிக் கொள்கிறேன். வலிகளை எனக்குள்ளே வைத்து வேதனைகளை தாங்கிக் கொள்கிறேன். உனக்காக நான் இருப்பதை, உனக்காக நான் இருப்பதை இன்று முதல் மறக்க துவங்குகிறேன். இன்று முதல் மறக்க துவங்குகிறேன். என் கண்ணீரை துடைக்க, என் கண்ணீரை துடைக்க உன் கரங்கள், உன் கரங்கள் வராதென்று ஆணித்தனமாய் நம்பி விடுகிறேன். வரம் கிடைக்காதென்று புரிந்து கொண்டேன். வரம் கிடைக்காதென்று புரிந்து கொண்டேன். ஆகையால் இத்துடன் என் தவத்தை கலைக்கிறேன். இத்துடன் என் தவத்தை கலைக்கிறேன் என்றும் வரிகளுடன் நதியா.